ஹாய் வணக்கம். இன்னைக்கு காலையில் வெளியில் போயாச்சு. கோழிக்கு எந்த தீனியும் வைக்கல. நம்மள்ட்ட வந்து ஒரு 6-7 குஞ்சு இருந்துச்சு. 7 குஞ்சையும் காப்பாற்ற முடியல, அதுக்கு சூடு இல்லாதனால. இப்போ வந்து ஒரு 3 குஞ்சை மட்டும் தான் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. அதுவும் மெயினாக நான் அந்த கொண்டை குஞ்சை வந்து எப்படியாவது காப்பாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது நம்மளால் முடியல. எல்லாமே வந்து இந்த மழை 2 நாள் பெஞ்சதில் எல்லாமே இறந்துடுச்சு. இந்த 3 குஞ்சை மட்டும் தான் காப்பாற்றுறேன். அதனால் வந்துட்டு இவ்வளோ நைட்டு வெளிச்சமாக இருந்தாலும் லைட்டை டார்ச்சை ஆன் பண்ணிவிட்டு தீனியை வச்சுருக்கோம். ஏன்னா காலைல தீனி வைக்கவே இல்லை. அதனால் இப்போ எப்படி சாப்பிடுது பாருங்கள் பசியில். கோழி குஞ்சுகளை நிறையா வளர்க்கணும்னு தான் ஆசைப்பட்றோம். ஆனால் அதை பராமரிப்பு பெருசாக இருக்குது. எல்லாம் ஈஸியாக இருக்குன்னு தான் நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி முடியல. அந்த அளவுக்கு பார்க்கணும், அந்த அளவுக்கு சரி பண்ணணும். ஆமாம், ஆக்டிவாக இந்த 3 குஞ்சையும் எப்படியாவது சரி பண்ணி எனக்கு இந்த கொண்டை குஞ்சு எப்படியாவது வளர்த்து பெருசாக்கணும்னு ஒரு ஆசை. கடையில் வாங்கிடலாம், என்ன தான் இருந்தாலும் நம்ம வளர்ப்பில் வந்து வளர்த்து அதை பெருசாக்குறது பெருசு. என்ன தான் இருந்தாலும் அது தாய்கிட்ட வந்தால் எப்படி சீருது பாருங்கள். அப்படியே பிடிக்க வந்தால் அந்த அளவுக்கு கொத்தும். அப்படியே சீருது பாருங்கள். இதை சீரும், அப்படியே கொத்த ஆரம்பிச்சிடும் அப்படியே. ஆமாம், அந்தளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது. இப்போ நைட்டு நம்ம எத்தனை மணியாக இருந்தாலும் இப்போ தீனியை வச்சு நல்லா சாப்பிடுது பாருங்க, எவ்வளோ ஹாப்பியாக. அப்போ தான் நைட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக அதால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியும். கோழி குஞ்சை வளர்ப்போம், கோழி குஞ்சை சிநேகிப்போம். கண்டிப்பாக பார்க்குற நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you தலைவா, thank you.